கன்னி ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியால எந்த மாதிரியான பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்த வேண்டியதா இருக்குது, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே சனி பெயர்ச்சி வந்துட்டாலே பலருமே கலங்கி போகக்கூடிய விஷயம் சனி பகவானால எந்த மாதிரியான பாதிப்பு ஏற்பட போகுதுங்கிறது தான். கடுமையான உழைப்பு கொடுக்கக்கூடியவருக்கு சனி பகவான் எந்த தீங்குமே தரமாட்டார். உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமா தருவார்னு சொல்லலாம். மனசை பொறுத்த வரைக்குமே யாருக்குமே தீங்களிக்காம நீதி நேர்மையோட கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் எப்போதுமே குறைவுதான்னு சொல்லலாம். அந்த வகையில கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே கண்டக சனியை அமர்ந்திருக்கிறாருன்னு சொல்லலாம். கண்டக சனி காலம்னாலே நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒரு சில விஷயங்களை நீங்க கவனம் செலுத்திட்டு வந்தாலும் போதும், நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ராசியில நடைபெறக்கூடிய ஒவ்வொரு சனி பெயர்ச்சியுமே நம்ம ராசியில இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்து தான் அமையுதுன்னு சொல்லலாம். லக்கணத்தை பொறுத்து இல்லை. அந்த வகையில பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் கண்டக சனியை ஏற்பட்டிருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, கண்டம் சொன்னாலே கழுத்துன்னு சொல்லுவாங்க. கழுத்தை பிடிக்கிற அளவுக்கு பிரச்சனைங்கிறது இருக்கும். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் உங்களால சமாளிக்க முடியாத மாதிரி தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் பொறுமை இந்த நேரத்தில் தேவைப்படும். சனி பகவான் சந்திரனுக்கு முன்னாடியும் சந்திரனுக்கு பின்னாடி இல்லைன்னா சந்திரனோடு சந்திரனா சேர்ந்து பயணிச்சா அதுக்கு ஏழரை சனிங்கிற பேரு. அந்த வகையில கண்டக சனி உங்க ராசிக்கு இருந்தா இந்த நேரம் கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒரு நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நீங்க பேசக்கூடிய வார்த்தையில கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா பெரிய அளவுல பாதிப்பு தராது. எதிர்மறையா செயல்பட ஆரம்பிக்க வைப்பாரு. அதனால கணவன் மனைவி உறவுகள் பொறுத்த வரைக்குமே ஒற்றுமையை வலுப்படுத்த பாருங்க. குடும்பத்துல அமைதியை கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். வாழ்க்கை துணை கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுனால ஒன்றும் ஆகிட போறதில்ல. விட்டு கொடுக்குறவங்க என்னைக்குமே கெட்டு போகிறதில்ல. இது நீங்க கவனத்தில் எடுத்துக்க பாருங்க. கண்டக சனி காலம்னாலே வார்த்தை தான் இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியம். உங்க வார்த்தைக்கு வாழ்க்கை துணையா இருக்கட்டும், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும் மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. இதனாலேயே எதிர்மறையான சிந்தனை, அதிகப்படியான குழப்பம், தாக்கங்கிறது குடும்ப வாழ்க்கையில இருக்கும். இதை நீங்க உணர்ந்துகிட்டாலே போதும், உங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி கண்டக சனி காலங்கள் மாணவர்களாக இருந்தால் என்ன செய்யணும்னா, நல்லா படிச்சிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்புல மந்தம் ஏற்படும். வேலை தேடிக்கிட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தால் வேலை கிடைக்காம கொஞ்சம் அலைச்சலா இருக்கும். வேலை செய்யக்கூடியவங்களுக்கு வேலை செய்யற இடத்துல ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்காது, பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாமே கவனம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆரம்பத்துல எச்சரிக்கை செயல்பட்டீங்கன்னா பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். உங்க ராசியில ஏழுல சனி இருந்தா திருமணம் நடைபெற விஷயங்களை தாமதம் உண்டாகும். எடுக்கிற காரியங்களை தடை இருக்கும். முதியவங்களா இருந்தா, வயதானவங்களா இருந்தா ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த நேரத்துல நீங்க எந்த செயல் செய்யறதுக்கு முன்னாடி யோசித்து செயல்படுறது நல்லது. அது உங்களுக்கு நல்ல பலனை தான் தரும். எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஒரே மாதிரி பலன் கிடைக்கிறது இல்லை. ஆனா இந்த நேரம் கன்னி ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இயல்பாவே நீதி நேர்மை கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய குணம் உண்டுன்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்கன்னா கூட மற்றவங்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு தராதுன்னு சொல்லலாம். ஆனா தொடர்ந்து எதுலையுமே ஒரு முன்னெச்சரிக்கை தேவைப்படக்கூடிய காலமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது.
கன்னி ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஐந்தாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் சனி பகவான் அதிபதியா இருக்கிறாரு. ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி வர்றப்ப இதை கண்டக சனின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ராசி அதிபதி புதனுக்கும் இந்த சனின்னு சொல்லக்கூடிய ஒரு நட்பு கிரகமா வரதால இந்த நேரம் ஸ்தானத்தையும் பார்க்கறதால பஞ்சாம் அதிபதியும் வரதால ஏழாம் வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் சப்தம பார்வையா கன்னி ராசியை பார்க்கறாரு. சுறுசுறுப்பா இருப்பீங்க. அதை பொறுத்த வரைக்கும் எந்த பாதிப்புமே இல்லை. நூதனமான விஷயங்களை செஞ்சு ஒரு நல்ல பேர் வாங்குவீங்க. ஒரு சுறுசுறுப்பு சிறப்பா இருக்கும். மின்னல் வேகத்தில் செயல்படுவீங்க. உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மற்றவங்க உங்களை பார்த்தா இந்த நேரம் கொஞ்சம் பொறாம பார்வை இல்லாமல் இல்லை, சோம்பேறித்தனை மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய காலம்னு சொல்லலாம். சனி பகவான் குருவோட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யறப்ப இந்த வீடு வாகன விஷயங்கள ஒரு சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படலாம். எந்த பிரச்சனை எதனால் வருதுன்னே தெரியாத நேரம்னு சொல்லலாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பொருளை உங்களை சுற்றி சுற்றி தான் செலவுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். வயசை பொறுத்து இந்த நேரம் உடல்நல பிரச்சனை ஏற்படலாம்னு சொல்லலாம். தாயோட உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. ரொம்ப முக்கியமாக இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு காதல் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே கைகூடி வரும். வேலை மாற்றம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வாழ்க்கை துணைக்கு, உங்களுக்கு மட்டும் இல்லை, வாழ்க்கை துணைக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். புதுசாக வேலை, புதுசாக வியாபாரம் தொடங்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் குடும்பத்துக்குள்ள பொறுத்த வரைக்குமே இந்த வெளியாட்களை மூன்றாம் நபர்களை அனுமதிக்கிறதை மட்டும் தவிர்த்துடுங்க. வருமானம் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் அலைச்சல் அதிகம்தான், ஆனால் அதுக்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சஞ்சாரம் செய்யறப்ப உங்களுக்கு குழந்தைகளுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருந்துக்கணும். கடன் ஏதாவது வாங்கினா அதனால ஏதாவது பிரயோஜனமாக இருக்குதான்னு யோசிச்சு பார்த்துட்டு வாங்க பாருங்க. உடல்நிலையிலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த ஆர்த்தோ, அடிவயிறு, கேஸ்ட்ரிக் பிரச்சனை, ஒற்றை தலைவலி மாதிரி ஏற்படலாம். வியாபார ரீதியாக இந்த நேரம் எதுலையுமே பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஆரம்பத்தில் தடையாக இருந்தாலும் கடைசி நேரத்தில் உங்களுக்கு நிறைவேற வாய்ப்பு இருக்குது. வேலையிலுமே எதிர்பாராத சங்கடம் ஆரம்பத்தில் வந்து சேரும். சனி பகவான் புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யறதால நீங்க முயற்சிகளை முடங்கிக்கிடாம பார்த்துக்கங்க. இந்த நேரம் நீங்க கொடுக்கக்கூடிய முயற்சிக்கு தகுந்த பலன் நிச்சயமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழில், ஜீவனம், வெளிநாடு தொடர்பு, முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்கிறதால தீய பலன்கள் பெரிதா இருக்கக்கூடிய அவசியம் இல்லை, இருக்கவும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லலாம். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையா ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதால தந்தையோட உடல்நிலை, உத்தியோகத்துல கவனம் செலுத்த வேண்டியதா இருக்கும். அதே மாதிரி தவிர்க்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா புதுசாக இடம், மன, வெளிநாடு பயணம், முதலீடு செய்கிறீங்க, கடன் வாங்குறீங்க, இந்த மாதிரியான விஷயத்துல கவனம் செலுத்த பாருங்க. இதை தவிர்க்கிறது தான் முழுசாக நல்லது. அதே மாதிரி தேவையான விஷயங்களை மட்டும் எடுத்துக்க பாருங்க. இந்த நேரம் எல்லாமே எடுத்துக்கிட்டால் அதிகப்படியான குழப்பம் தான் உண்டாகும். எது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையோ அதில் மட்டும் சிந்தனை இருந்துட்டு இருந்தால் போதும். அதே மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பாக நடக்குது. வயசு வித்தியாசம் தான் இந்த நேரம் திருமணம் நடக்கக்கூடிய நேரம். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் சுறுசுறுப்பாக இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம், வேகம், விவேகமாக இயங்கக்கூடிய காலகட்டம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அன்னன்னைக்கான பாடங்களை அன்னைக்கே படிக்க பாருங்க. நாளைக்கு பார்த்துக்கலான்னு ஒத்தி வைக்க வேண்டாம். இது உங்களுக்கு கல்வியில் ஒரு நல்ல பலனை தரும். பெண்களாக இருக்கக்கூடியவங்க திருமண விஷயத்துல இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. வரன்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சிறப்பு தான். ஆனால் வரனை தேர்ந்தெடுக்கிறதுல நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். இந்த நேரம் பரிகாரமாக நினச்சிங்கன்னா ராசி அதிபதி புதன்கிறதால மகாவிஷ்ணு வழிபாடு, பெருமாள் கோவில் வழிபாடு நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லதுங்க. மாற்றுத்திறனாளி, துப்புரவு பணியாளர்கள், முதியவங்க, கணவனை இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்யறது ஒரு நூற்றுக்கு அறுபது சதவீதமாவது உங்களுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய ஆண்டுகளாக உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நேரத்தில் எந்த அளவுல தர்ம காரியங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சனி பகவானுடைய தாக்கம் குறைஞ்சி குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நேரம்னு சொல்லலாம். முழுமையான பலன் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் இந்த விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்திட்டு இருந்தாலும் போதுங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. தெய்வ வழிபாடுகளில் அதிக ஈடுபாடு இருக்கும். ஆன்மீக பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். சமுதாயத்தில் செல்வாக்கு உயர்ந்து வரணும்னு சொல்லலாம். அதே நேரம் இக்கட்டான சூழ்நிலையில இந்த நேரம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதால எதுலேயுமே பொறுமை. நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, தேவைப்படக்கூடியவங்க யாரு, உங்களை உதாசனப்படுத்தக்கூடியவங்க யார் யாருங்கிறதெல்லாமே இந்த நேரத்தில் கண்டுபிடிப்பீங்க. புதிய முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த நேரம் உங்களுக்கு உங்கள் வருங்காலத்தை சிறப்பாக்கும். பூர்வீக சொத்துக்களை திடீர்னு பிரச்சனை ஏற்பட்டாலும் அது தன்னால் சரியாகும். தீயவர்களை மட்டும், நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சரியில்லைன்னு பட்டா அவங்கள விட்டு முழுமையாக விலகிறதா நல்லது. இளைய சகோதர வகையில் ஒரு சின்ன சின்ன சலசலப்பு ஏற்படலாம், கவனமாக இருங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா எல்லாத்தையுமே சமாளிக்க முடியும். தொழிலில் கொஞ்சம் முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. வருமானம் சிறப்பாக இருக்குது. உங்கள் புகழ் கௌரவம் உயர்ந்து வரும். இதனால் வரைக்குமே தேவையில்லாத வீண்பழி சுமந்து நின்று உங்களுக்கு இனி அதிலிருந்து விடுபட போறீங்க. உங்கள் முயற்சிக்கு தகுந்த பலன் நிச்சயமே கிடைக்கும். குடும்பத்திலுமே இந்த நேரம் சுப நிகழ்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேச்சில் அப்பப்போ கோபம் வெளிப்படலாம். கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. முற்றிலுமாக தவிர்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கு பேச்சாற்றல் இந்த நேரம் சிறப்பு தான், தன்னம்பிக்கை சிறப்பு தான். ஆனால் பேசக்கூடிய வார்த்தையில மட்டும் கொஞ்சம் மாறிட்டா தேவையில்லாத சங்கடங்களை உணரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால பேச்சை நல்ல முறையில் பயன்படுத்த பாருங்க. நிறைய பொறுப்பு இந்த நேரம் தன்னால் தேடி வரும். வருமானமும் நல்ல முறையில் இருக்குது. ஆனால் கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் மனசை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் தவறான வழிக்கு போயிடாதீங்க. மனசை கட்டுப்படுத்திக்க பாருங்க. ஏன்னா சனி பகவானுடைய ஒரு நல்ல அருள் கிடைக்கணும், அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கணும்னா நேர்மையாக செயல்படுறது தான் நல்லது. வேலையிலுமே இந்த நேரம் ஆதரவு சிறப்பாக இருக்குது, ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்குது. ஒரு புத்துணர்ச்சியோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். வியாபார ரீதியாக பொறுமை இந்த நேரம் தேவைப்படும்னு சொல்லலாம். வருமானம் சிறப்பாக அமையும். ஆனால் கூட்டாளிகள் விஷயத்துல கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு பெயர் புகழ் வளரும். புதுசாக பதவி எல்லாமே தேடி வரும். பயணங்களும் உண்டு, பயணங்களால நன்மை உண்டு. உங்க கடமையை சரிவர செஞ்சாலே போதும் இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். தொண்டர்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்கிறதால பதவியை தக்க வச்சுக்குவீங்க. வரக்கூடிய தேர்தல்களில் நல்ல மாற்றம் உண்டாகும். ஆனால் யாரையும் பகச்சிக்காம இருக்க பாருங்க. உங்க வேலையில முழு கவனம் செலுத்துறது நல்லது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு புகழ் பாராட்டு கிடைக்கும். சக கலைஞர்கள் உங்ககிட்ட நீங்க ரகசியத்தை பகிர்ந்துக்க வேண்டாம். உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கங்க. பொறுப்பா நடந்துக்கிட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்பத்துல இனி சந்தோஷம் சிறப்பா இருக்குது. உற்றார் உறவினர் வகையில அணுகி போக பாருங்க. சேமிப்புல கவனம் செலுத்துங்க. அடிக்கடி ஆலய வழிபாடு செய்வது ஒரு வகையில் நல்லது தான். இதனால நேர்மறை சக்தி அதிகரிக்கும். மற்றபடி எல்லாருக்கிட்டையும் விட்டு கொடுத்து நடந்துக்க பாருங்க. குழப்பத்தை தவிர்க்க பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு உபரி வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கையிருப்புங்கிறது கூடி வரக்கூடிய நேரம்னு சொல்லலாம்.
உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் வீணான செலவு உண்டு. வாகனம் மூலமா செலவு ஏற்படலாம். பயணங்களும் உண்டு. பயணத்தாலே நல்ல மாற்றம். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். நிறைய விஷயங்கள் பெற போறீங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு பண உதவி சிறப்பாக இருக்குது. வேலையில கவனமாக இருந்துட்டா வேலையிலுமே நல்ல மாற்றம். மற்றவங்களோட வாக்குவாதம் செய்யறது தவிர்க்க பாருங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவி விட்டு கொடுத்து போனாலே பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. குழந்தைகளோட நலனில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கங்க. அவங்களுடைய எதிர்கால சிந்தனை நீங்கள் தொடர்ந்து கருத்தில் கொண்டு குடும்ப வாழ்க்கையில் செயல்பட்டாலே நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமாக துர்க்கை வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. முடிஞ்சா புதன்கிழமை நாட்களில் துர்க்கைக்கு நெய் விளக்கு ஏற்றி நீங்கள் தொடர்ந்து தெய்வ வழிபாடுகளை செஞ்சுட்டு வர பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். வீட்டிலுமே ரெண்டு நேரம் தீபம் ஏற்றி உங்க குலதெய்வத்தை மனதார நினைச்சு தீபம் ஏற்றுறது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ரெண்டரை ஆண்டு காலத்துக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே எந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.